இங்கு வந்திருக்கும் பத்திரிகை
சொன்னேன், இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான படம் மட்டும் இல்லை, ஒரு நம்ம கலாச்சாரத்தையும் நம்முடைய கல்ச்சரையும் பிரதிபலிக்கிற ஒரு படமாக, அதாவது கோ பேக் டு the சித்தர்கள் அந்த வாழ்க்கையும் கொண்டு வந்து அதில் ஒரு ஆமை, அது பிறகு ஒரு சின்ன ஒரு பையன் அவனோட வாழ்க்கை அப்படின்னு பல எமோஷனல் விஷயங்களை கொண்டு வந்துட்டு தான் இந்த படம் வந்து டோட்டலாக டிப்பிக்கல் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லராக இல்லாமல், டிப்பிக்கல் சூப்பர் நேச்சுரல் த்ரில்லராக இல்லாமல் பல புதிய விஷயங்களை உள்ளடக்கி ஒரு அருமையான த்ரில்லர் படமாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் 2025இல் வெளிவந்த படங்களில் வகையில் இன்னைக்கு லியோ ஜான் பாலுடைய வெற்றியை நான் பார்க்குறேன். லியோ ஜான் பால், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்ததாக அஜய் திஷான். அஜய் நான் நிறைய வருஷம் பார்த்துருக்கேன். சின்ன பையனாக பார்த்து 5 வருஷமாக பார்த்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஹீரோ வந்து நிற்கிறாரு. திடீர்னு என்கிட்ட ஒரு நாள் சொல்றாரு, விஜயனி சார், சார் நம்ம சார் ரொம்ப
கருவிழி அழகும் கருப்பு கவிதைகளாக தமிழ் சினிமாவில் கிடைத்த புதுவெள்ளி புவியே பாராட்டும் செழித்து வளரும் கருப்பு பல சரித்திரம் படைக்க வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் ஜெஷ்விதா அவர்களை.
மாரலி எனக்கு ஒரு 6 மாதம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி. Thanks for coming. நிஜமாவே எல்லாரும் சொன்ன மாதிரி உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் அவ்வளோ ரீச் ஆயிருக்காது. Thank you so much. கண்டென்ட்டை மட்டும் நம்பி படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து அது திருப்பி இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் அந்த சக்ஸஸ் படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, அதுக்கு thank you so much sir, Vijay Antony sir for this opportunity and Leo sir, thank you so much. என்னை நம்பி எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டராக வந்து என்னை மாற்றிருக்கீங்க. நானும் பிகினிங்கில் ரொம்ப பயந்துட்டேன். ஆக்சுவலாக நிஜமாவே பயந்துட்டேன். அந்த ரிலீஸ் வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்தது. போலீஸாக எப்படி இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கோம், ஓகே நம்ம பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம், பட் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற பயம் இருந்தது. அது இல்லாமல் எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இன்னும் இன்னும் நான் பொறுத்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும். அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பவி டீச்சர்லேருந்து உங்களில் ஒரு பொண்ணாக, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணாக என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுலேருந்து, ப்ளஸ் இப்போது இரவு நிழலுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லாஸ்ட் படம் கோழி பண்ணை செல்லதுரை, அதுக்கு நீங்கள் எல்லோரும் கொடுத்த சப்போர்ட்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. நார்மலாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் வர ஒரு பொண்ணுக்கு, தமிழ் பொண்ணுக்கு இந்த சப்போர்ட் கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thank you எல்லாருக்குமே, பார்த்துட்ருக்க எல்லாருக்கும், என்னை பிடிச்சிருக்க எல்லாருக்கும், இதுக்கப்புறம் இந்த படம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே இப்போவே அட்வான்ஸ் thank you. இன்னும் இன்னும் என்னோடய முயற்சியில் எவ்வளோ எவ்வளோ படம் பண்ண முடியுமோ, என்னென்ன கேரக்டர்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் பண்ணுவேன். Very passionately being in cinema. அதை கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படத்தில் கொடுப்பேன்னு நம்புகிறேன். Thank you so much again. And இந்த படத்துக்கு again thank you. Most of the நான் எப்படி சொல்கிறது, இந்த படத்தை வந்து இந்த குழு எல்லாருமே வந்து என்னோட சீனியர்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஏன்னா எல்லாருமே என்னோட சீனியர்ஸ். லயோலா காலேஜ் நான் படித்தேன், விஸ்காம். ஸோ டைரக்டர் அவரும் என்னோட சீனியர், கொற்றவை மேம் அவங்களும் என்னோட சீனியர், விஜயானி சார் சீனியர், நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இங்கே வந்திருக்க ஐஸ்வரி கணேஷ் சார் ரொம்ப thank you sir. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து அசோசியேட் ஆகிறதுல. அண்ட் thank you sir, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவார் சார், எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார். Thank you sir. உங்கள் படத்தில் சீக்கிரமாக நடிக்கணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you. And AD team மறந்துட்டேன், மெயினாக அவங்க தான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. And Prabhu, Shwe and Jaison and எங்கே நம்ம, ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank you. பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக அவங்களோட படம் வரும், என்னோடய விஷஸ் அதுக்கு. Thank you, thank you so much. Thank you, thank you, bye.
இங்கே வந்த எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே கெஸ்ட் எல்லா வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் என்னோட நன்றி. ஃபஸ்ட் என்னை அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலில் வந்து ஒரு பொண்ணு பண்ணும்போது அது யாருமே ஒரு குறையும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த like Vijay Antony sir and Leo sir என்னை நம்பி இவ்வளோ சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த டீம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம். அவங்க ஒரு புது பொண்ணுன்னு பார்க்காம அவங்க பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஏடிஸ், ஆர்ட் டைரக்டர், எல்லா ஓவரால் காஸ்டியூம் எல்லா டீமும் அப்படி தான் இருக்காங்க. So I'm so proud of being in this part of this movie. வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான் sir. Thank you so much. Thank you, thank you, thank you. எல்லாருக்கும் thank you.
க்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மார்கன், இந்த படத்தை வந்து ஃபாத்திமா விஜய் ஆண்டனி மேம் தயாரிப்பில் விஜய் ஆண்டனி சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து, லியோ ஜான் பால் சார் வந்து அதில் வந்து நான் ஒரு பொருத்தமான கேரக்டராக இருப்பேன் நம்பி அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்கும். அண்ட் இந்த படம் வந்து ஆக்சுவலாக வேர்ட் ஆஃப் மவுத்தால் ஸ்ப்ரெட் ஆன ஒரு நல்ல ஒரு படம் அப்படின்னு இதில் உள்ள ஒரு கருத்துக்களும் இதில் உள்ள இருக்கிற வெரைட்டியும் I think it நிறைய ஆடியன்ஸை வந்து எங்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. அண்ட் நல்லாவும் ரிசீவ் ஆச்சு அந்த படமாக பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரை குறியிட்டு அவன் நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒன்று பார்த்துருந்தது இருக்கு அந்த படத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிச்ச ஆடியன்ஸை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த படத்தை வேலை செஞ்சிருக்க அனைத்து technicians, AD team, VFX team, art team, costume team அப்படின்னு சொல்ல முதற்பட்ட எல்லா டீமுக்கும் ப்ரொடக்ஷன்ஸோ அவங்களோட ரிலென்ட்லெஸ் எஃபர்ட்டால் தான் இந்த படம் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து நின்றுருக்கு. இந்த ஒரு ஷார்ட்டான டைம்லைனில் இப்படி ஒரு படத்தை வந்து அமைக்கிறதுன்ற ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Really thank you and thank you once again. தேங்க்யூங்க.